நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மயிலிறகு எல்லாரும் பயன்படுத்தலாமா? இது நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. இதற்கு சரியான தீர்வு, சரியான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வைக்கலாம். சில நட்சத்திரக்காரர்கள் வைக்கக்கூடாது, இப்படிலாம் ஒரு கான்செப்ட். எது அது எப்படின்னா, இந்த டெய்லரிங் மிஷின் வைக்கலாமா வைக்கக்கூடாதுன்னு ஒரு விஷயம் வருது இல்லைங்களா? அது போல் அதை பற்றி இந்த பேசலாம். இந்த தையல் மிஷின் வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா, அது கேதுவா சனியா, இதெல்லாம் பேசலாம். அதுக்கு முன்னாடி இந்த மயிலிறகை பார்த்துக்குங்க, எதுக்காக வைக்கணும் அப்படிங்கிறதும் சயின்டிஃபிக்காக சொல்கிறேன் நான். அது வந்து முருகன் அப்படின்னாலே நம்ம வந்து மயில் சொல்லுவோம். இப்போ மயில் முருகனோட அம்சமாக நம்ம வீட்டில் மயிலிறகு வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுறீங்க, தாராளமாக வைக்கலாம். ஆனால் வைத்தால் அதை கரெக்டாக பராமரிக்கணும். ஏன்னா எப்படி வந்து முருகனை நம்ம வீட்டில் இருக்காரு அப்படின்னா அப்போ நமக்கு எப்படி பயபக்தி இருக்கும்? எல்லாமே இந்த மாதிரி மயிலிறகு, தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸு, சிலைகள் எல்லாமே வைக்கலாம். ஆனால் அதை வச்சுட்டு வீட்டில் வந்து தவறான வார்த்தைகள் நீங்கள் பேசினாலும் அந்த எனர்ஜியும் அது வாங்கி வச்சுக்கும். அது போலவே அங்கே சண்டை போட்டுக்கிறது, நெகட்டிவ் தாட்ஸு, நெகட்டிவ் எனர்ஜி, இது எல்லாமே வந்து அது அந்த மயிலிறகு வச்சுட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நமக்கு அது வைத்தும் நமக்கு வந்து பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதான் புரிஞ்சுக்கணும். இல்லை நாங்கள் பயபக்தியாக நல்லா தெய்வ கடாட்சமாக நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னா தாராளமாக வைக்கலாம். எத்தனை வைக்கலாம் அப்படின்னா 11 மயிலிறகு நீங்கள் 11 மயிலிறகு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இந்த மயிலிறகு வச்சா என்ன இதில் ரகசியங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மயிலிறகு அப்படின்னா மயில் அப்படின்னாலே முருகனோட வாகனம். இது ஒரு சூப்பரான கான்செப்ட். ஓகே, செகண்ட் திங், இதில் இதோட கலர், இந்த கலரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான, எல்லாமே டபுள் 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 கலராக இருக்கும். அது போலவே ஒரு கோல்டன் எனர்ஜி அதில் வந்து அது கோல்டு மாதிரி ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்கும். கோல்டன் எனர்ஜி அதிகமாக இருக்கும். அது போலவே வயலட் எனர்ஜி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பீகாக் க்ரீன் அப்படிங்கிற அந்த டபுள் கலர் வந்து அதுவும் ப்ராஸ்பரிட்டிக்கு உண்டான கலரு. அதனால மயிலிறகு அந்த கலர் தெரப்பியில் வந்து நம்ம வந்து தாராளமாக அதை நம்ம பார்க்குற அடிக்கடி பார்க்குற ஹாலில் பூஜை ரூமில் வைக்கிறது சிறப்பு. அது போலவே நம்ம என்ன சொல்கிறோம், சிகில் அந்த குறியீடுகள் வந்து நமக்கு வந்து சில விஷயங்களை நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மயிலிறகுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குறியீடுகள், அந்த ரவுண்டா இருக்கும், ஒரு கிராஸா இருக்கும், அழகா வந்து அது ஒரு ஷேப்ல டிஃப்ரெண்டா இருக்கும். அதை வந்து நீங்க அடிக்கடி பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல, உங்க ஆழ் மனதுல சில சேஞ்சஸ் வந்து அதுலேயும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதனால இந்த மயிலிறகு அப்படிங்கிறது எல்லாருமே வைத்து கொள்ளலாம். ஆனால் வைக்கும் பொழுது அது பயபக்தியோட நம்ம பயன்படுத்தணும். இந்த மயிலிறகை இங்க வந்து 11 எண்ணிக்கையில தாராளமா வச்சுக்கலாம். வைத்தாலும் 3 மாதங்களுக்கு ஒரு முறை அதை வந்து ஒரே ஒரு முறை மட்டும் வாஷ் பண்ணி நீங்க யூஸ் பண்ணலாம். மற்றபடிக்கு நீங்க வந்து 3 மாதங்களுக்கு ஒரு முறை மாத்திரணும். அதை வந்து ரொம்ப நாள் வச்சிருந்தா அதோட அந்த எனர்ஜி, அந்த பீகாக் கிட்ட இருந்து, அந்த மயில் கிட்ட இருந்து கிடைச்ச அந்த எனர்ஜி வந்து அது கொஞ்ச நாள்ல வந்து அது நம்ம நிறைய பேசுவோம், நம்ம நிறைய யோசிப்போம். அந்த மாதிரி நம்மளோட நெகட்டிவ் எனர்ஜி போய் அதை வந்து அது ஒண்ணுமே அதுல எனர்ஜியே இல்லாம பண்ணிரும். அப்போ அதனால 3 மாதங்களுக்கு ஒரு முறை இந்த மயிலிறகை மாற்றி வைங்க. முக்கியமா ஹால்லையும் உங்களோட பூஜை ரூம்லையும் தாராளமா வச்சுக்கலாம். 11 எண்ணிக்கையில வைங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். முக்கியமான ஒரு பண்டிகை நாட்களில் எல்லாம் இந்த மயில் கலர், மயில் கழுத்து கலர்னு ஒன்று சொல்லுவாங்க, mayil iragu கலர்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த மயில் கழுத்து கலர் ப்ளஸ் வந்து அந்த அந்த வயலட் கலந்த மாதிரி இந்த பீக்காக் க்ரீனோட உள்ள அந்த மாதிரி கலர்ஸில் உள்ள சாரீஸ் நீங்கள் வந்து சாரீஸோ இல்லை வந்து ஷர்ட்டோ அதை வந்து அந்த நாளில் வந்து போட்டுக்கிறதும் ஒரு வைப்ரேஷன் உங்களுக்குள்ளே இருக்கும். உங்களோட ஆறா வந்து ஒரு ஸ்ட்ராங் ஆகும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பயன்படுத்துங்க. நிச்சயமாக சூப்பரான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு முருகன் அருளால நிச்சயமாக கிடைக்கும். நற்பவி. நன்றி.